அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் நாற்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி எண்ணூறுரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். வடக்கு பார்த்த மனை, town limit, D T C P approved plot. தெருக்குத்து பிளாட்டாக தான் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. ஈசான்ய மூலையில் தெருக்குத்து வருது. ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க ஈசான்ய மூலையில் தெருக்குத்து வர்றது. இப்போ நம்ம பா பார்க்குற லேண்டில் ஈசான்ய மூலையில் தான் தெருக்குத்து வருது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் சேந்தங்குடி டவுன் லிமிட்டில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. நல்ல டெவலப்மெண்ட் ஏரியா தான். ரோடு வசதி, இபி சர்வீஸ் லைன் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. கால் டாக்ஸிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த லே அவுட்டும் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.